A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமான தலைவர்களோட நினைவு இடத்துல தான் இருக்கும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஐந்து ஏழு ஏக்கர் நிலைப்பரப்பில் கட்டப்பட்டு இருக்கு. வாங்க உள்ளே போய் இன்னும் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். கலைஞருக்கு வந்து டிஜிட்டலாக உருவாக்கப்பட்ட ஒரு அருங்காட்சியகத்தில் தான் இருக்கும். ஸோ இது பேர் வந்துட்டு கலைஞர் உலகம். இளமை காலத்திலேருந்து அவர் பண்ண அவர் அவர் ப அவர் சாதிச்ச விஷயங்களாகட்டும், அவர் அரசியலில் பண்ணதாகட்டும், அவரோட கலையாகட்டும், அவர் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இங்கே வந்துட்டு ஒவ்வொரு பர்டிகுலரான ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொன்றும் இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்கு அவரை பற்றி மேலும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். கலைஞர் எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு ரூமில் தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு கலைஞரோட எல்லா படைப்புகளும் இங்கே இருக்கு. அவரோட புகைப்படம் எல்லாமே இங்கே இருக்குது. சிறு வயது முதல் அவர் வந்துட்டு க படத்தில் வேலை பண்ணதாகட்டும், அந்த மக்களுக்கு சேவை பண்ணதாகட்டும், அந்த மாதிரி எல்லா ஃபோட்டோவும் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இந்த ரூமில் வந்துட்டு என்னென்னா புக்ஸ் அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு ஒரு சிறப்பு மிக்க விஷயம் என்னென்னா, இங்கே இங்கே இந்த நாற்காலியில் வந்துட்டு கலைஞர் உட்கார்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு இங்கே வர மக்கள் எல்லாம் கலைஞர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம நின்னோன்னா அங்கே வந்து கேமராவில் வந்துட்டு நம்மளை ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அங்கே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞரோட உட்காந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ஃபோட்டோ வந்துட்டு உங்கள் ஃபோன் நம்பருக்கே வந்துட்டு சில மணி நேரத்தில் அனுப்பப்படும். விஷுவலோட எஃபெக்டாக வந்து த்ரீ டி எஃபெக்டில் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க.
மாற்றப்பட்ட பெயரை நீக்கிட கல்லக்குடி ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தில் பாய்ந்து ரயிலை மறித்தார். இது தமிழ்நாடு எங்கும் பெரும் அதிர்வலைகளை உருவாக்க.
இங்கே வந்து மக்கள் வந்துட்டு ஆஹ் கலைஞரோட கலை சார்ந்த விஷயத்த ஒரு திரை மூலமாக காமிக்கிறாங்க. பெரிய எழுத்தாளர், அவர் எழுதிய எல்லா புத்தகங்களையும் ஒரு ஒரு வீடியோவாக வந்துட்டு இங்கே வந்துட்டு மக்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
முதன்முறையாக ஆட்சியில் அமர்ந்த முதல்வர் கலைஞர் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு உரிமை பெற்றுத் தந்து உருது பேசும் இஸ்லாமியரையும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்து இஸ்லாமியருக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதமும் அருந்ததியினருக்கு மூன்று சதவீதமும் உள்ஒதுக்கீடு தந்து சமூக நீதியில் மாபெரும் புரட்சியை செய்தார்.